நம்ம வந்து சக்கரை பூசணிக்காய் வச்சு நம்ம சிப்ஸ் மாதிரி பக்கடா போல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நமக்கு வந்து 1000 வீடியோ போட்டிருக்கேன் இது வரைக்கும். 1.75 வருஷம் ஆகுது. 4வது மாதம் வந்துச்சுன்னா 2 வருஷம் முடிய போகுது. 1000 சமையல் நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் பல லட்சம் சமையல் நான் போடணும். நீங்கள் எல்லோரும் பார்க்கணும். நீங்கள் இந்த மாதிரி 1000 சமையல் கொண்டாடினதுக்கு நான் பாயாசம் போடலான்னு பார்த்தேன். ஆனால் பாயாசம் ஏற்கனவே போட்டேன். அதனால தான் நான் வந்து இப்போ வந்து நான் சக்கரை பூசணியில் சிப்ஸ் மாதிரி செஞ்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றைக்கும் வேணும் அப்படிங்கிறதுனால நான் தொடர்ந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் நிறையா வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் வேண்டி கேட்டுக்கிறேன். பூசணிக்காய் முழு பூசணிக்காய் வாங்கி நம்ம வெட்டினோம். அன்றைக்கி தோப்பில் பண்ணிட்டு வந்தோம். ஒரு நாள் வச்சுட்டேன். மிச்ச காய் இருந்துச்சு, அதை வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ சிப்ஸ் மாதிரி போட போகிறேன். நம்ம மரவள்ளி கிழங்குல சிப்ஸ் வேணால் இப்போ குச்சி சிப்ஸ் போடுவோம்ல, அந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் போடுவோம். இந்த தொலியை வந்து நல்லா சீவிட்டு, தொலி வந்து எப்பயுமே பூசணிக்காய்னாலே கொஞ்சம் வலுவாக தான் இருக்கும். அதை நம்ம பார்த்து தான் சீவணும். கையில் அருவாப்பா கத்தி பற்றக்கூடாது. நல்லா இப்படி சீவி எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வெட்டி சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக நம்ம இப்படியே வெட்டணும். ரொம்ப தடி தடியாக போடக்கூடாது. தடியாக போட்டோம்னா வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் கொஞ்சம் பொடியாக இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம இந்த வெட்டி வச்சுருக்கோம். இப்படி இருக்குது. பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா இது வந்து சக்கரை பூசணி. இதை வந்து நல்லா நம்ம மசாலா போட்டு பிரட்டுவோம். இப்போ நம்ம வந்து பூசணிக்காய் சிப்ஸு செய்ய போகிறோம். அதுக்காக அதை வெட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கிறோம். ஒரு அகலமான பேசனில் போட்டுக்கிறணும். இப்போ இதுக்கு வந்து பச்சரிசி மாவு போட்டுக்கிறோம். இது வந்து மைதா மாவு. இது நம்ம சிக்கன் பொரிக்கிற பொடி. கொஞ்சம் குழம்பு மசாலா பொடி போட்டுக்கிறோம். இந்த மாவுகளுக்கு காண்ற அளவுக்கு கொஞ்சம் உப்பு. ஏன்னா கொஞ்சம் நம்ம சிக்கன் பொடியிலேயே இருக்கும், உப்பு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம மாவெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இது காய் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் உரப்பு அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மல்லிச்செடியை வந்து வெட்டி போட்டுக்கிறோம். எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு பிணைஞ்சு சுட போகிறோம். இது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நம்ம கொஞ்சம் பொடியாக வெட்டி போட்டுக்கிறோம். ஏன்னா பெரிய பெரிய இலையாக இருக்குது. கிள்ளி போனாலும் கிள்ளி போட்டுக்கலாம்.
கொஞ்சங்கானு கடலை மாவு போட்டுக்கிறோம். இதை வந்து எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு பிரட்டிக்கிறோம். நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி தண்ணி ஊற்றாமலே பிரட்டிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டோம்னா அங்கங்கே நமக்கு வந்து மாவு நின்று போயிடும். இதை நல்லா பிரட்டி விட்டுட்டோம்னா எல்லா மாவும் வந்து ஒன்று சேர்ந்துக்கிறோம். இப்போ நம்ம எல்லாமே இந்த பிரட்டி வச்சுருக்கோம், நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் தனி மிளகாய் பொடி போடுவோம். தனி மிளகாய் பொடி ரொம்ப அந்த பூசணிக்காய் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சப்புன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ நல்லா பிரட்டி விட்டுட்டோம். இப்போ தண்ணியை ஊற்றி தண்ணியை கொஞ்சம் தொளிச்சு விட்டே பிணைவோம். தண்ணி நம்ம ரொம்ப ஊற்றிட்டாலும் குள குளன்னு போயிடும். அப்புறம் அதிகமான மாவு போட்டு பிணையிற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் தண்ணியை வந்து கொஞ்சமாக ஊற்றியே பிணைவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம நிறைய மாவு போட்டு பிணையும் போது பச்சை மாதிரி ஆயிரும். இதை வந்து மாவு வந்து பட்டு சோப்பு அல்லையோன்னு தான் இருக்கணும். ரொம்பையும் நமக்கு தண்ணியை ஊற்றி மாவு அள்ளி போட்டு கொச்ச கொச்சான்னு ஆக்கிடக்கூடாது. தண்ணியை தொளிச்சு தொளிச்சே பிணைஞ்சோம்னா நமக்கு இது வந்து கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்கும். பிணைஞ்சிக்கிடுவோம். நம்ம நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு இதான் கரெக்டாக வரும். நம்ம வந்து எடுத்து எண்ணெயில் இப்படியே போட்டு விடலாம். இந்த அளவு இருந்தால் போதும். மசாலா வந்து ரொம்ப இல்லை. இதில் வந்து பார்க்கும்போது பட்டு சோப்பு அல்லைன்னு தான் இருக்குது, நிறையாவே இதில் இல்லை. இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம அதை எடுத்து போடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் போடணும். எண்ணெய் காயமான போட்டோம்னா எண்ணெயை குடிச்சிடும். இது நல்லா குழைய ஆரம்பிச்சிடும். காய் சக்கரை பூசணி தானே, நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டோம்னாத்தான் அது வந்து நல்லா அந்த மாவோட ஒட்டிக்கிட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும். இது வந்து சாப்பிட்றது சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், சும்மாவும் எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் சக்கரை பூசணிங்கிறதுனால கொஞ்சம் இனிச்சாப்பில் இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட இது நல்லா வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ லேசாக நம்ம திருப்பி போடுவோம். நம்ம கரண்டியை விட்டு கிண்டுன உடனே அப்படியே அது கலண்டுரும் மசாலா. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அடுப்பை குறைச்சே வச்சு வேக வைப்போம். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்துக்குவோம். நம்ம மாவு ரொம்ப போட்டிருந்தோம்னா பச்சி மாதிரி நல்லா ஒட்டிக்கிறோம் மாவு அந்த இதில் வந்து. இது அந்தளவுக்கு நம்ம போடலை இல்லை, அதனால வந்து கலருது. இந்த அளவு இருந்தாலே போதும். கொஞ்சம் நம்ம ஆறுன உடனே இது நல்லா வந்துடும். நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சக்கரை பூசணியில் வந்து அல்வா செய்வாங்க. நம்ம சக்கரை பூசணிக்காயை வச்சு இந்த மாதிரி நல்லா செஞ்சுருக்கோம். பக்கடா மாதிரி இருக்குது, சிப்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு வந்து ரொம்ப ஒரு வலுவாக இல்லை, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா ஒரு இனிப்பு தன்மையாக சூப்பராக இருக்குது. நல்லா நம்ம பக்கடா மாதிரி அள்ளி வச்சு சோறு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டிருக்கீங்க, அதனால் கொஞ்சம் காரமாக இருக்குது. இல்லைன்னா நமக்கு வந்து இந்த சக்கரை பூசணி வந்து ரொம்ப இனிப்பானது தான். என்ன உரப்பு போட்டாலும் இனிப்பு வந்து அது சரியாகாது. இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப உரப்பும் தேவையில்லை. எடுத்து சாப்பிட்றது சின்ன பிள்ளைலேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். எல்லா குழம்புக்குமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லா இருக்குது. இது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. சக்கரை பூசணி வந்து கிடச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சக்கரை பூசணி உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறையா பேர் சக்கரை பூசணியா அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் இப்போ சக்கரை பூசணி வந்து நமக்கு சத்தானது. அதனால் இது நல்லா சாப்பிட்லாம். நம்ம எந்த வகையிலையும் சாப்பிட்லாம். பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சக்கரை பூசணியில் வந்து அல்வா செஞ்சு சாப்பிட்லாம். இப்படி பல வகை செஞ்சதுனால நமக்கு என்ன தெரியுமோ அந்த அளவில் செஞ்சு நம்ம சக்கரை பூசணி உடலோட சேர்த்துக்கிட்டா சரிதான். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.